வணக்கம். சீன அழுத்த முறை மருத்துவம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு படுக்கப்பட பாடத்தினுடைய தலைப்புகள். ஆனால் சீன அழுத்த முறை மருத்துவமாக இருந்தாலும் அழுத்த முறை மருத்துவமாக இருந்தாலும் முதல் அழுத்த முறை மருத்துவத்தினுடைய அடிப்படை தன்மை என்ன என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அழுத்த முறை மருத்துவத்தை பொறுத்தவரையிலே கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்தியாவிலே தோன்றிய ஒரு கலைதான். அந்த கலைகள் பிற்காலத்தில் பௌத்தர்களால் அவர்கள் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவிலிருந்து அதை எடுத்து சென்று இலங்கை மற்றும் சீன நாடுகளுக்கு கொண்டு சென்றார்கள். அப்படி அங்க கொண்டு போனவர்கள் அந்த முறையை கொஞ்சம் அதை ஆராய்ச்சி செய்து அதை கொஞ்சம் விரிவுபடுத்தி அதன் விளைவாகத்தான் அது அக்குபஞ்சர் என்ற பெயரிலே வெளிவந்தது. அந்த அக்குபஞ்சர் என்று சொல்லக்கூடியது எந்த அளவுக்கு பரவியதோ அந்த அளவுக்கு அழுத்த முறை மருத்துவம் பரவவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்து ஏற்கனவே இருக்குது. ஆனாலும் கூட அழுத்த முறை மருத்துவத்தை பொறுத்தவரையிலே அழுத்த முறை மருத்துவம் செய்வதற்கு எந்த விதமான ஒரு அறிவுத்திறனும் தேவையில்லை. அறிவுத்திறன் என்ன? இப்போ அக்குபஞ்சர் பண்றதாக இருந்தால் உடல் ரீதியாக உடலியல் ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் அவங்க தெரிஞ்சிருந்தா தான் அதை பண்ண முடியும். ஆனா அனாட்டமி, பெத்தாலஜி என்று சொல்லக்கூடியவை எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் அழுத்த முறை மருத்துவத்தை பொறுத்தவரையிலே அந்த பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. ரொம்ப எளிமையான ஒரு மருத்துவ முறை தான். அழுத்த முறை மருத்துவத்தை பொறுத்தவரையிலே கிட்டத்தட்ட வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய WHO அதுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மருத்துவ முறையாகும். இதை செய்யறதுக்கு நம்ம ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். அந்த புள்ளிகளை நம்ம தேர்ந்தெடுத்து அந்த புள்ளிகளை நாம் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக அந்த நோய்களை நம்மால் தீர்க்க முடியும் என்பதுதான் அழுத்த முறை மருத்துவத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கடமையாகும். அழுத்த முறை மருத்துவத்தை பொறுத்தவரையிலே கிட்டத்தட்ட 16ஆம் நூற்றாண்டுகளிலிருந்து 20ஆம் நூற்றாண்டுகளுக்குள் தான் அது பெருமளவில் அது பரவி ஓரளவுக்கு வளர ஆரம்பித்தது. ரொம்ப எளிமையான முறை. இப்ப பாத்தீங்கன்னா அழுத்த முறை மருத்துவத்தை பலர் பல பேர்ல சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் ஹேண்ட் ரெஃப்ளெக்ஸாலஜி, ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி, இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருந்தாலும் அதனுடைய அடிப்படை தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்த வர்ம வைத்திய முறை மட்டும்தான். இந்த வர்ம வைத்திய முறையை பார்த்தீங்கன்னா அதை செய்தவர்கள் அந்த காலத்தில் இருந்த பாரம்பரிய வர்ம வைத்தியர்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்க, அவங்க கத்துக்கிட்ட விஷயத்தை மாணாக்கர்களுக்கு சொன்னார்களே தவிர முழுமையாக அதை அவர்கள் சொல்லாமல் விட்டதன் காரணமாக தான் அந்த கலை வளர்ச்சியில மிக பின்தங்கி போய்விட்டது என்பதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஆனா அந்த கலை வளர்ந்திருந்தால் இன்னும் நிறைய அளவுக்கு சிறப்பாக நம்ம இந்த உலக அளவிலே நாம் மிகப்பெரிய முதலாளாக நாம் இருந்திருப்போம் இந்த முறை வைத்தியத்தை பொறுத்தவரையிலே. அந்த நிலைமை நமக்கு ஏற்படாமல் போனதுக்கு காரணம் அதை ரகசியமாக பாதுகாத்து வச்ச விஷயம்தான். ஆனால் அந்த காலத்துல வந்து அந்த பௌத்தர்கள் கொண்டு போன விஷயத்தை வைத்து அவர்கள் விரிவுபடுத்திய விஷயங்களே இப்ப மிகப்பெரிய விஷயங்களாக இருக்கின்றது. இன்றைக்கும் வர்ம வைத்தியம் இன்றைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்திலே பல வர்ம ஆசான்களால் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. ஆனாலும் ஒவ்வொரு ஆசானும் சில கலைகளை தன்னுடைய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காமலே போய்விட்டதனால் அந்த முறையில நிறைய விஷயங்கள் வெளியிலே தெரியாமலே போய்விட்டது.
அழுத்த முறை மருத்துவத்தை பொறுத்தவரையிலே மிக ஒரு எளிமையான ஒரு மருத்துவ முறை, யாருனாலும் பண்ணலாம். அந்த புள்ளிகளை மட்டும் நாம் தெரிந்து கொண்டால் பண்ணலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. மீண்டும் ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.